சிம்மம் ராசி நீங்கள் பாருங்கள், ரிஸ்க் எடுக்கிறது எல்லாமே ரஸ்க்கு போல் சாப்பிடக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட உங்களுக்கு கோபம் கொஞ்சம் மூக்குக்கு மேலே வரதான் செய்யும். ஆனால் அன்பு செலுத்துறதுல உங்களை விட யாருமே மிஞ்ச முடியாதுன்னு கூட சொல்லலாம். இந்த சிம்ம ராசி வந்து எப்பொழுதுமே பாருங்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையாக செய்து நன்மைகளை பெறக்கூடியவங்க. உங்கள் ராசி அதிபதி சூரியன் அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே உங்களோட செயல்களில் திறமை இருக்கும். இந்த சிம்மம் அப்படின்னு சொல்வதற்கேற்ற போல தான் சிங்க நடவடிக்கை, சிங்கத்தின் கம்பீரம் இதெல்லாமே கொண்டவங்க சிம்மராசி அன்பர்கள். நீங்கள் எங்கேயுமே எல்லா இடத்துலையுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதனால தான் பெருசும் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்கவே மாட்டீங்க. ஆனால் அந்த ரிஸ்க்குமே சில சமயத்தில் உங்களுக்கு பல பாதிப்புகளை கொடுத்துருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ இந்த கார்த்திகை மாதத்தின் கிரக நிலைகள் மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்த போகுது, இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாக போகுது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஜோதிடப்படி பார்த்தா கிரகத்தோட தலைவனாக இருக்கக்கூடிய சூரியன் ஒவ்வொரு மாதமுமே தன்னோட ராசியை மாற்றுவார். அப்படி சூரியனோட நிலையில மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதோட தாக்கம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்குமே ஒரு சில மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அதுபோலதான் இந்த இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய சூரியன் நகர்வு, அதாவது தமிழ் மாதம் பிறக்கக்கூடிய மாதமாக அந்த நாளாக பார்க்கப்படும். சூரியனோட ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகும்போது தமிழ் மாதம் பிறக்கும். அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதம் பிறந்திருக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகள் வரப்போகுது, அதுவும் குறிப்பாக பாருங்க, சில ராசிக்காரங்களுக்கு இந்த சூரியன் பயிற்சியால சில அதிர்ஷ்டங்களும் இருக்கு, சில ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே கவனமாக செயல்பட வேண்டிய அமைப்பும் இருக்கு. வெற்றியும் நிதி நேர்மையிலையும் நீங்கள் மேன்மை பெறணும், எந்த விஷயங்கள் சாதகமாக நடக்கும், எந்த விஷயம் பாதகமாக அமையும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே வாங்க நாம இப்போ பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் வந்து சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால திங்கட்கிழமையில சிவபெருமான் வழிபாட மனமாற செய்து வருவதால நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நடிச்சிட்டு செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பரிபூர்ணமாக பெறுவீங்க. உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை பாருங்க. நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாலே போதும், உங்கள் ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். சிம்மம் ராசி எப்பொழுதுமே எல்லோருக்குமே நன்மையை செய்யக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசிக்கு அதிபதி ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன். ராஜ குணங்கள் சிம்ம ராசி அன்பர்கள் கிட்ட உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். இந்த ராசியில மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கு. சிம்ம ராசிக்காரங்க சிங்கத்தை அடையாளம் கொண்டதுனால சிங்கம் போலவே இருப்பீங்க. ஒரு துணிச்சல், ஆளுமை, கம்பீரம் இது எல்லாமே உங்ககிட்ட நல்ல குணங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்புகளால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தோட கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது பாருங்க, எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சா ரொம்பவுமே கவனமாக செயல்படணும். அதுவும் முன்னெச்சரிக்கை செயல்பட்டால் நன்மைகளை பெரும்பாலும் நீங்கள் பெறலாம். நன்மைகளை எல்லாம் பெறணும் அப்படின்னா மனமாற திங்கட்கிழமையில சிவபெருமான வழிபடுங்க, நல்ல ஒரு யோகத்தை பெறுவீங்க. இந்த மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் சூரியனை குரு பகவான் பார்க்கறாரு. ஜென்மத்துல கேது பகவான் சஞ்சாரமும் நடக்குது. இதனால பாருங்க, கொஞ்சம் இனம் புரியாத கவலையும் மனக்குழப்பமும் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். இப்போ வந்து உங்களுக்கு கண்டகசனியோட ஆதிக்கம் இருக்கிறதுனால பெற்றோரின் உடல் நலனில கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன உடல் உபாதை, தொல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். இதனால வருமான பற்றாக்குறை வருவதற்கு வாய்ப்புகள் ஏராளமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக செயல்படணும். பற்றாக்குறை ஏற்படுங்க. கொஞ்சம் வரவு செலவு விஷயத்துல நிதானத்தை கடைபிடிச்சா இது வராமல் கூட பார்த்துக்கலாம். பொதுவாகவே சிம்மராசி அன்பர்கள் எல்லா விஷயத்துலையுமே கவனத்தை கையாளணும். தடைகளும் தாமதமும் நீங்கள் என்னதான் சரிபட்டுனாலுமே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவே மன சஞ்சலத்தை கொடுக்கும். தன்னிச்சையாக செயல்படுங்க. மற்றவங்கள யாரையும் சார்ந்து இருக்காதீங்க. பெரும்பாலும் நீங்கள் மற்றவங்கள சார்ந்து எடுக்கிற முடிவு பெரும்பாலும் பாதகமாக அமைச்சிடும். தன்னிச்சையாக செய்கிறது கூட உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். விரயங்கள் வராமல் முடிஞ்ச அளவுக்கு கவனம் செலுத்துங்க. சின்ன உடல் உபாதியாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவர் அணுகுங்க. மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. அவரு ரெண்டாம் தேதி முதல் வக்கரமும் அடைய போறாரு. உங்க ராசிக்கு பாருங்க, அஞ்சு எட்டு இந்த ரெண்டு இடத்துக்குமே அதிபதி தான் குரு பகவான். இவர் இப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வக்கரம் பெறுவது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. இது இந்த அமைப்பு வரும்போது சொத்து பிரச்சனை, நீங்க முடிஞ்சு போச்சு, எல்லாம் சரியா போச்சு அப்படின்னு நினைச்சிருந்தா கூட திரும்பவும் சொத்து பிரச்சனையே உண்டாக்கும். சொந்தங்கள் கிட்ட எதிர்ப்பு கொடுக்கும். சுப காரியங்கள் கொஞ்சம் தாமதமும் படும். இது அதே சமயம் அஷ்டமாதிபதியாகவும் குரு பகவான் உங்களுக்கு இருக்கிறாரு. இதுவரைக்கும் முடியாதிருந்த வழக்குகளும் இப்பொழுது முடியும். ஆனால் கொஞ்சம் பிரச்சனைக்கு வந்து தான் முடியும். அதே போல் வராது அப்படின்னு நினைச்ச கடன் பாக்கிகளும் வசூலாகும். குரு பகவானால் உங்களுக்கு நன்மையான விஷயமும் நடக்கும், பாதகமான விஷயமும் நடக்கும். நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவானை மனமாற வழிபடுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அவரால் வந்து எந்த ஒரு பாதகமான பலனும் ஏற்படாமல் உங்களுக்கு துணையாக இருப்பார். அதுக்கப்புறம் கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிர பகவான் வராரு. உங்கள் ராசிக்கு மூணு பத்து இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் ரொம்பவுமே நல்ல நேரம். பதினோராம் தேதி வரைக்கும் ரொம்பவுமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பாருங்களேன், விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வரக்கூடிய அமைப்பு ரொம்பவுமே நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே நன்மைகளை பெறலாம், விரைய செலவை தவிர்க்கலாம், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மையை பெறலாம். பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே நன்மைகளை பெறலாம்.
தொழிலை விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கூட அதுக்கு சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். சொல்லப்போனால் பதினோராம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க. எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளுமே பாருங்கள் வெற்றி வாய்ப்பை உண்டாக்குவீங்க. தொழிலையுமே நல்ல ஒரு கூடுதல் வரும், நிறைய லாபம் வரும், புதிய ஒப்பந்தங்கள் நிறைய வந்து சேரும். அடகு வச்ச நகையை மீட்டுப்பீங்க. அதுவும் இந்த கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டவங்களாம் அதிலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரியான முன்னேற்றம், சரியான உழைப்பு இருந்தால் போதும், நன்மைகள் வரும். கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. பேராசைக்கு இடம் கொடுக்காதீங்க, கவனமாக செயல்படுங்க, நன்மையை பெறுவீங்க. நீங்கள் வந்து உத்தியோகத்தில் நிறைய மாறுதல்களை கடந்த காலத்தில் சந்திச்சிருப்பீங்க. இப்போ பாருங்க, உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த மாறுதல் வரும். இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் மறுபடியும் மாறுவார். அப்போ உங்கள் ராசிக்கு பாருங்க நாலு ஒம்பது இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு இப்போ வராரு. இருபதாம் தேதிக்கு மேலே ரொம்பவுமே காலகட்டமாக இருக்குது. நன்மையான பல வாய்ப்புகள் வரும். பிள்ளைங்களோட திருமணம் போன்ற சுபகாரியம் சிறப்பாக நடக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது பற்றின சிந்தனை மேலோங்கும். ஏதாவது நிலத்தையோ வீடையோ பார்த்து வச்சுட்டு வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே அதற்கான அடிக்கல் நாட்டுங்க, கட்டாயம் வாங்குவீங்க. அதுக்கான உதவிகள் எல்லாமே தக்க சமயத்தில் கை வந்து சேரும். ரொம்ப நாளாக விற்க முடியாமல் இருந்த இடத்த கூட நீங்கள் இருபதாம் தேதிக்கு மேலே விற்பனைக்கு சொல்லுங்களேன், நல்ல லாபத்தை அதன் மூலம் நீங்கள் எடுப்பீங்க. எதிர்பார்த்ததை காட்டிலுமே கூடுதலான லாபத்தை பெற முடியும். உடன்பிறப்புகள் உங்களோட குணமறிஞ்சு செயல்படுவாங்க. வாடகை கட்டடத்தில் நடந்துட்டு இருக்கிற தொழிலையும் உங்களோட வியாபாரத்தையும் சொந்த கட்டடத்துக்கு மாற்றலாமா நினச்சிட்டு இருக்கிறவங்க அதற்கான முயற்சி செஞ்சால் முயற்சிகள் கைகூடும், நன்மைகளை பெரும்பாலும் நீங்கள் பெறுவீங்க. இருபதாம் தேதியிலேயே பாருங்கள், விருச்சிக ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்று இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் புதன் பகவான். அவர் சுகஸ்தானத்துக்கு வரும் பொழுது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிறைவு இருக்குது. எப்படின்னா கரைஞ்சி போன சேமிப்பு கூட நீங்கள் ஈடுகட்டுவீங்க இந்த காலகட்டத்தில். வாடகை கட்டடத்தில் நடைபெறக்கூடிய தொழிலையும் வியாபாரம் இது எல்லாமே சொந்த கட்டிடத்துக்கு மாற்றும் முயற்சி கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெறுவீங்க. இது வரைக்கும் சண்டை சச்சரவு அப்படின்னு இருந்த பாக பிரிவினை சுமூகமாக நடக்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு மாதத்தோட பிற்பகுதி ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்குங்க. நன்மைகள் அதிகரிக்கும், நல்ல விஷயம் நடக்கும். இது வரைக்கும் தடைப்பட்டிருந்த காரியத்தில் எல்லாமே நீங்கள் நன்மைகளை பெறுவீங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு பக்கபலமாக இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியரின் வழிகாட்டுதல் ரொம்பவுமே சிறப்பாக அமைய போகுது. பெண்களுக்குமே உங்கள் பிள்ளைங்களால பாருங்க பெருமை வந்து சேரும். வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். பெரும்பாலும் இந்த மாதம் கிரக அமைப்பு அப்படிங்கிறது பதினொன்றாம் தேதி வரைக்கும் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக முன்னெச்சரிக்கையாக செயல்படணும். இல்லைன்னா பல பாதிப்புகள் வரும். பின்னடைவுலேருந்து தப்பிக்க கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லா அமைப்புகளுமே ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. நன்மைகள் வந்து சேரும். திறமையாக செயல்படுற ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. சொல்லப்போனால் எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தை பெறுவீங்க. இந்த அமைப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். இருபதாம் தேதிக்கு மேலே இன்னுமே சிறப்பான ஒரு அம்சம்னு சொல்லலாம். தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும். இவ்வளவு அருமையாக அமைந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாதத்தை மிகவும் பயனுள்ள மாதமாக மாற்றி உங்களோட பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் பெற்று சிறப்புடன் வாழ சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு பாருங்கள் நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே நன்மைகள் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள் நேயர்களே. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களோட நண்பர்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் ஷேரும் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.